தாவைக்கோட அந்த அடுத்த கட்ட நிலைப்பாடு வந்து என்னவா சார் இருக்கும்? ஏன்னா இப்ப அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து இந்த பத்து மண்டலங்களா பிரிச்சிருக்காங்களாம்.
நான் ஸ்டாப்பாக வேலை செய்கிறதுக்கு அவர் தயார். தளபதியை பொறுத்த வரைக்கும் நம்ம திமுகவை ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி வரிசையில் கூட வந்து உட்கார விட்டுறக்கூடாதுன்ற இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போயிட்டார். இங்கே திருட்டு பையன், ஐயாக்கு பையன், கொலை செய்கிறவன், கஞ்சா விற்கிறவங்களாம் சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி ஒரு வேலையும் அனுதாபிகன்ற பல பேர் இங்கே இருக்க நபர்களை உருவாக்கி வச்சிருக்கிறீங்கனாக்கா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நீங்கள் வந்து நடத்தணும், காவல்துறையை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு ஆட்சி. என்ன ஆட்சி? நீ என்ன வேணால் ஆட்டம் போடுவேன், என்ன வேணால் செய்வேன், எதிர்த்து கேட்டால் வழக்கு போடுவேன், அரெஸ்ட் பண்ணுவேன். அதை தாண்டி வந்து உன் சௌகரியத்துக்கு தமிழ்நாடே உங்கள் ஒப்ப வேண்டிய சொத்து மாதிரி எடுத்து வச்சுட்டு ஆளாள் கூறு போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப. மக்களை பற்றி எந்த கவலையும் பட மாட்டேன்னா உன்னை விட்டுட்டு இதுக்கு மேலே வேடிக்கை பார்ப்பதற்கு உங்கள் தாத்தங்காலம் இல்லை. இப்போ இன்றைக்கி ஒரு ஆள் களத்துக்கு வந்துட்டார்.
பவன் கல்யாண் முன்னாடி vijay கிட்ட பேசினாரு, தன்னிச்சு போட்டியிடாதீங்க, என்டிஏ கூட்டணிக்குள்ள வாங்க.
பவன் கல்யாண் பேசுனதுலாம் ஒரு மேட்ரு கிடையாது. tvk என்ற ஒரு கட்சி தேசிய கட்சியாக நிச்சயமாக வளரும். அதற்கான முனைப்பை தான் இப்போ வரைக்கும் ராகுல் யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. ராகுல் பேக் டு பேக் பேசுறதே பிஜேபி காங்கிரஸை வந்து அழிக்கணுன்றதான் அவங்க டார்கெட். ஏற்கனவே நார்த்தில் முடிச்சாச்சு, சவுத் சைடில் மட்டும் தான் இருக்குது. காங்கிரஸ் உயிரோடு இருக்குன்னா அதுக்கு vijay தேவைப்படுகிறார். அதான் யதார்த்தம். இப்போது ஒட்டுமொத்தமாக களம் மாறுது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அவர் முடிவில் தெளிவாக இருக்கார். அவர் முதல்வர் வேட்பாளர், அவரை சார்ந்து ஒரு அணி உருவாகும், இவர்களை முடிப்பதுதான் வேலை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கு நடராஜ்.
இப்போ vijay அவர்கள் இந்த கரூர் மக்களை வந்து சந்திச்சாரு, அந்த ஆறுதலை வந்து சொன்னார். இதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த அரசியல் பணிகளை வந்து தீவிரப்படுத்திருக்காரு. இதுக்கப்புறம் தாவைக்கோட அந்த அடுத்த கட்ட நிலைப்பாடு வந்து என்னவா சார் இருக்கும்? ஏன்னா இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து இந்த பத்து மண்டலங்களா பிரிச்சிருக்காங்களாமே சார். அது வந்து சரி வருமா இப்ப இந்த தேர்தல் காலகட்டத்துல?
சரி வரணும் தம்பி. நீங்கள் நான் ஸ்டாப்பாக வேலை செய்கிறதுக்கு அவர் தயார். இங்கே வந்து எஸ்ஓபி இவங்க ஃபார்ம் பண்ணுறதுக்கு லேட் பண்ணுறாங்க, நீதிமன்றம் பத்து நாளைக்குள்ளே போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
தளபதியை பொறுத்த வரைக்கும் நம்ம திமுகவை ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி வரிசையில் கூட வந்து உட்கார விட்டுறக்கூடாதுன்ற இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போயிட்டார். முதல்ல ஆளுங்கட்சியிலேருந்து அப்படியே தூக்குன்னு இருந்தார். இப்போ முழுக்க எதிர்கட்சி வரிசையில் கூட வராமல் இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயத்தை நம்ம கையாளணும், இன்னும் மக்களோடு எவ்வளோ இணக்கமாக போகணும், இன்னும் அவங்கள பற்றின விஷயத்தை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணணும், வெளியில் அவர்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கிறது.
ம். ம், ம்.
பழைய வரைபடம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா தம்பி?
ம், ம்.
தமிழ்நாட்டுடைய பழைய வரைபடம் நான் கேட்டது, எந்தெந்த இடத்துல என்னென்ன இருந்தது, இப்போ எங்கெல்லாம் இல்லாமல் போச்சு.
ம். ம், ம்.
குறிப்பாக இயற்கையை சார்ந்து சொல்கிறேன், எத்தனை மலைகள் இருந்தது, எத்தனை ஏரிகள் குளங்கள் இருந்தது, எல்லாம் எங்கே போச்சு, என்னென்ன மாதிரியான நமக்குள்ளே ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, மதத்தை வைத்து எவ்வளோ பெரிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மதத்தை வைத்து எங்கெல்லாம் பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க.
கோயில்களை வைத்து எங்கெல்லாம் வந்து சாதிய பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க, எங்கெல்லாம் சமூக ரீதியாக அந்த மக்களையே வந்து நசுக்க வேலை செஞ்சுருக்காங்க, இன்றைய வரைக்கும் சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன, எதனால் நம்மளை வந்து இந்த மாதிரி அடக்குமுறை செய்கிறாங்க, சிறுபான்மைன்னு ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்குனானுங்க?
ம், ம்.
சிறுபான்மைன்றது இப்போ கிடையாது. என்ன சிறுபான்மை?
ம்.
இறைவன் படைத்ததற்கு முன்னாடி நீ நானும் சமனதுக்கப்புறம் நீ என்னடா வெண்ண எனக்கு வந்து சிறுபான்மையின் அடையாளம் கொடுக்கறதுக்கு என்ன சிறுபான்மை?
புரியுது.
என் உடம்புல உன் உடம்புல ஒரே ரத்தம் தானே ஓடுது, என்னையும் ஒன்றையும் படைச்சது இறைவன் தானே.
ம், ம்.
அப்புறம் நீ என்ன சிறுபான்மை, நான் என்ன பெரும்பான்மைன்னு சொல்லிட்டு இந்த பிரிவினவாதத்தை ஏற்படுத்துவது இது வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தன் அங்கேருந்து பிறந்தான் இங்கேருந்து பிறந்தான்னு சொல்லி நம்மளை வந்து குலத்தொழில் செய்யணும்னு சொல்லி ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்குனது போட இது அதை விட மோசம். நீ என்ன சமூக நீதியை பற்றி பேசுகிற? உதயநிதி காலில் ஒரு மூத்த எம்எல்ஏ போய் விழுந்தார்ல, உங்கள் சுயமரியாதை கொண்டு போய் அவர் சூளை தானே வச்ச, ஷூ ஷூ காலில் போடுறது, ஆ அப்புறம் அதை வேறு ஏதாவது மாற்றி விட்டுருவாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ம், ம்.
இப்போ இந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு நம்மளை என்ன எஜுகேட் பண்ணியிருக்காங்க இவங்க இது வரைக்கும் சொல்லுங்கள். எந்த இளைஞனையாவது இன்றைக்கு தம்பி ஒரு காலத்தில் தான் நான் சொல்கிறேன்ல, நாம் இருவர் நமக்கு இருவர்னு விளம்பரம் பண்ணான்.
ம்.
அப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு விளம்பரம் பண்ணான். ஏன்னா ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும், அஞ்சு பிள்ளை பத்து பிள்ளை பதினஞ்சு, அப்போல்லாம் வந்து எங்கள் தாத்தா காலத்துலாம் பதினஞ்சு பிள்ளைலாம் பெற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இன்றைக்கி ஒரு பிள்ளை பெற்றுக்க முடியாமல் எல்லா ஆஸ்பத்திரிலையும் நாங்கள் பிள்ளை கொடுக்குறோம் வான்னு கூப்பிட்றோம். மண்ணை மலட்டாக்கிட்ட, மனுஷனை மலட்டாக்கிட்ட, அறிவுக்கு அவனை மூடனாக்கிட்ட, குடிக்க அடிமையாக்கிட்ட, சாதியை வந்து அவனுக்குள்ளே ஊட்டிக்கிட்டே இருக்கிற, தற்சார்பு முறையை ஒழிச்சிட்ட, அவன் சுயமாக வந்து ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கிறான்னா அதுக்கான வேலை வாய்ப்பு இங்கே எதுவுமே கிடையாது. வெளியூர்காரன் ஒட்டுமொத்த பேர் இங்கே வந்து உட்காந்து நம்மளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். எல்லா இடத்துலையும் அவனுடைய ஆதிக்கம் போய்கிட்டு இருக்கு. நீ கொடுத்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எழுபத்தஞ்சு சதவீதம் தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை வேலைவாய்ப்பில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு நீங்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த போல் அவன் சொல்கிறது நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டில் போயிட்டு வந்து நான் முதலீடு வாங்கிட்டு வந்துட்டேன்ற, எங்கே வாங்கிட்டு வந்துட்டு வெள்ளரிக்கை கொடுனா கொடுக்க மாட்டேன், எங்கள் மீது அதனால் வரி சுமையாக குறையும்னு பார்த்தா குறையவும் மாட்டேங்குது. இந்த ஆட்சியில் எத்தனை முறை விலைவாசி உயர்த்தி வச்சிருக்கிறீங்க?
ம், ம்.
நீங்கள் வந்து இது வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்கிறீங்க? தொடர்ச்சி எங்களுக்கான சிக்கலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களா காமன் பீப்புளா தம்பி? ஆட்சியாளர்கள் நீங்கள் எப்போ வந்து மோசமாக ஆட்சி செஞ்சு தானே இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்.
இங்கே திருட்டு பையன், ஐயாக்கு பையன், கொலை செய்கிறவன், கஞ்சா விற்கிறவங்களாம் சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி ஒரு வேலையும் அனுதாபிகன்ற பல பேர் இங்கே இருக்க நபர்களை உருவாக்கி வச்சிருக்கிறீங்கனாக்கா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நீங்கள் வந்து நடத்தணும், காவல்துறையை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு ஆட்சி என்ன ஆட்சி? அப்போ நம்மளை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ? நீ என்ன வேணால் ஆட்டம் போடுவ, என்ன வேணால் செய்வ, எதிர்த்து கேட்டால் வழக்கு போடுவேன், அரெஸ்ட் பண்ணுவேன். அதை தாண்டி வந்து உன் சௌகரியத்துக்கு தமிழ்நாடே உங்கள் ஒப்ப வேண்டிய சொத்து மாதிரி எடுத்து வச்சுட்டு ஆளாள் கூறு போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப. ஊர் முழுக்க கலைஞர் சிலை, கலைஞருடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இருப்ப. இருக்கக்கூடிய பெரும் தலைவர்களை பற்றி எந்த கவலையும் பட மாட்டீங்க, மக்களை பற்றி எந்த கவலையும் பட மாட்டேன்னா உன்னை விட்டுட்டு இதுக்கு மேலே வேடிக்கை பார்ப்பதற்கு உங்கள் தாத்தங்காலம் இல்லை. இப்போ இன்றைக்கி ஒரு ஆள் களத்துக்கு வந்துட்டார். ஸோ அதனால தான் இவ்வளோ பேர் சேர்ந்து என் கூட கூட்டணிக்கு வா, என் கூட கூட்டணி வான்னு உனக்கு கெஞ்சுற, இல்லாட்டி இவர் அழிச்சு விடணும்னு வந்து முயற்சி எடுக்கிற. ரெண்டு பேரும் நடக்க போகிறது கிடையாது.
ம்.
அவர் தான் தலைமைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவரை சார்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு உங்களை முடிப்பதற்கான வேலை நிச்சயமாக நடக்கும்.
இப்போ தாவைக்கல் வந்து புதுசா ஒரு அணி வந்து உருவாகிறதா வந்து சொல்றாங்க. அது வந்து இந்த தொண்டர் அணின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆனந்த் அவர்களை வந்து மாற்ற போறாங்க, ஆதவர்ஜுனா வந்து பொதுச் செயலாளரா பதவியேற்க போறாரு அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. இதுல எது உண்மை? ஏன் ஆனந்த் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு குறி வச்சு தாக்குறாங்க?
இல்லை, ஆனந்த் அவர்களை மாற்ற போகிற மாதிரிலாம் எனக்கு எந்த தகவலுமே எனக்கு கிடைக்கல. இப்போ வரைக்கும் இன்னொரு குழு, இப்போ இருபது பேர் கொண்ட குழு போட்டுக்கும்போது அவர் தான் போட்டு அவருக்கு கீழே தான் இந்த இருபது பேருடைய பேரை சேர்த்துருக்கான பொழுது அது எனக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை தம்பி, அது கிடையாது. ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்களே அந்த புது குழு போடுறாங்கன்ட்டு, அது இன்னும் நான் கேள்விப்படல, நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். நான் உங்களுக்கு.
புரியுது. இப்போ அதே மாதிரி பவன் கல்யாண் முன்னாடி vijay கிட்ட பேசினாரு, நீங்க வந்து தன்னிச்சு போட்டியிடாதீங்க, என்டிஏ கூட்டணிக்குள்ள வாங்க, எப்படி சிரஞ்சீவிக்கு நிலைமை நடந்ததோ அதே தான் உங்களுக்கு நடக்கும், அதனால முடிஞ்ச வரைக்கும் தன்னிச்சு வந்து போட்டியிடாதீங்க, கூட்டணிக்குள்ள வாங்க அப்படின்ன மாதிரி பவன் கல்யாண் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணதா ஒரு தகவல் இருந்தது. சமீபத்துல என்ன சொல்றாங்கன்னா, திரும்பவும் வந்து vijay வந்து பவன் கல்யாண் கிட்ட வந்து பேசியிருக்காரு. அது வந்து உங்க ஊர் ஆந்திரா, இது தமிழ்நாடு, என் மக்கள் வந்து எனக்கு தெரியும், நான் தனிச்சு தான் போட்டியிட போறேன், அந்த மக்கள் எனக்கு அன்பை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி vijay திரும்ப பேசினதா ஒரு தகவல் இருக்கு சார். இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நம்ம சின்ன வெங்காயத்தை தொட்டு சோத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற ஆள், நம்ம வந்து மிளகாயை தொட்டு திங்கிற ஆள் கிடையாது, கரெக்டுங்களா?
ம், ம், ம். ம்.
ரெண்டாவது, எது நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும், எது நமக்கு ஆரோக்கியம் நமக்கு தெரியும். என் மண் என் களம் என்ன என்பது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது. நீங்கள் அங்கே பெரிய ஆளாக இருக்கலாம் பவன் கல்யாண், இங்கே வந்து ஏதாவது செஞ்சிட முடியுமா?
ம். புரியுது.
முடியாது. ஆனால் vijay நினச்சான்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி எங்கே போனாலும் ஓட்டு கிடைக்கும்.
ம், ம், ம்.
உங்களுக்கும் அவருக்குமான வேறுபாடே வேறு தம்பி. உங்களுக்கு உங்கள் ஸ்டேட் மட்டும்தான், இவருக்கு அப்படி கிடையாது. இவர் இன்டர்நேஷ்னல் ஐக்கான். நீங்கள் பாருங்கள், டி டிவிகேன்ற ஒரு கட்சி தேசிய கட்சியாக நிச்சயமாக வளரும்.
ம்.
அதற்கான முனைப்பை தான் இப்போ வரைக்கும் ராகுல் யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கார். பேக் டு பேக் பவன் கல்யாண் பேசுனதுலாம் ஒரு மேட்ரு கிடையாது.
ம், ம்.
ராகுல் பேக் டு பேக் பேசுகிறதே பிஜேபி காங்கிரஸை வந்து அழிக்கணுன்றது தான் அவங்க டார்கெட்டு, சுத்தமாக முடிச்சு விட்டணுன்றது தான்.
ம், ம்.
அப்போது ஏற்கனவே நார்த்தில் முடிச்சாச்சு, சவுத் சைடில் மட்டும் தான் இருக்குது.
ம்.
சவுத்தில் வந்து காங்கிரஸ் உயிரோடு இருக்குன்னா அதுக்கு vijay தேவைப்படுகிறார், அதான் யதார்த்தம்.
ஓ.
அவரை கூட்டு போய் கேரளாவுக்கு போனால் தான் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்.
ஓ.
அங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மட்டும் தானே.
ம், ம்.
அப்போ வந்து இவரை தான் அங்கே கூட்டு போகிறதுக்கான பிளானு.
ம். ம்.
ஸ்டாலினை கூட்டு போய் கம்பு சுற்றுவாங்களா என்ன? வாய்ப்பு இல்லை தம்பி. அப்போது ஒட்டுமொத்தமாக களம் மாறுது, நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். பவன் கல்யாண் பேசினாலும் சரி, வேறு யார் பேசினாலும் சரி, அவர் முடிவில் தெளிவாக இருக்கார். அவர் முதல்வர் வேட்பாளர், அவரை சார்ந்து ஒரு அணி உருவாகும், இவர்களை முடிப்பதுதான் வேலை.
இதனாலதான் ராகுல் காந்தி ரொம்ப மும்முரம் காட்டுறாரா சார், இப்ப vijay தன்னோட கூட்டணிக்குள்ள வரணுன்றதுக்காக?
வந்தால் மறுபடியும் பாண்டிச்சேரி அவர் கைக்கு வரும், மறுபடியும் கேரளா ஃபுல்லாக வந்து காங்கிரஸுடைய இது கொண்டு வந்துடலாம். பிற இருக்கக்கூடிய இந்த நான் சொன்ன பாருங்கள், பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, ஆந்திரா இது எல்லாமே வந்துடும். இதை தாண்டி மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா பெரிய பிற மாவட்டங்களுக்கும் நீங்கள் போகும்பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் விஜய்க்கு இன்னும் செல்வாக்கு இருக்கிறது, அங்கே உள்ள நடிகர்களோடு விஜய்க்கு எவ்வளோ நட்பு ரீதியான ஒரு பழக்கம் இருக்கிறது, அவர் அந்த நடிகர்களோடு சேர்ந்து அந்த இடத்துல போய் ஸ்டேஜில் உட்காந்து அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும், இது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு அவர் இங்கே ஒரு ஆதிக்கத்தை செலுத்துவார்ல, அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் பாருங்களேன். அதுக்கப்புறமேட்டு நிச்சயமாக இதெல்லாம் கால்குலேட் பண்ணி காங்கிரஸும் உயிர் போட்டு இருக்கணும். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னாக்கா அது vijay தான் தேவைப்படுகிறார். ஸ்டாலினோ உதயநிதியோ அவங்களுக்கு தேவையில்லை.
புரியுது சார். பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி தம்பி.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.